அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக ஏதாவது பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான விஷயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நிறைய விதமான நன்மைகளும் கிடைக்க போகுது. மேலும் சுப செலவுகள் இருக்கும். பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயலுக்கு யாராவது ஒருவர் உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் மீதமாக நடக்கும். தொழிலில் வியாபாரம் பற்றி கவலைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடினமான பணிகளை செய்ய வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டாக போகுது. உங்களது பேச்சு திறமையால் மேலிடத்தில் இருப்பவர்களிடம் நல்ல பெயர் பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் குடும்பத்தில் இருப்பவங்க உங்களை ஏதாவது குறை சொல்லி கொண்டே இருப்பாங்க. இதனால் நீங்கள் அனுசரித்து செல்லுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோபப்படாதீங்க. மேலும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அக்கறை அதிகமாக காட்டுவீங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது உங்களுக்கு இருப்பாங்க. இதனாலேயே ரொம்ப சந்தோஷமாக அந்த விஷயத்தில் வெற்றியும் பெறுவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மன வலிமை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி விட இப்போ அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்களின் மத்தியில் மதிப்பு கூடும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமயத்திற்கேற்ப கருத்துக்களை மாற்றிக்கொண்டு செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். வீண் செலவுகளை குறைக்க திட்டம் போட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. மனதில் அமைதி குறையக்கூடும். கூடுமான வரை பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். புதிய நபர்களிடம் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்குங்க. உறவினர்கள் உதவி அப்படிங்கிறது கேட்காமலே இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நன்கு நடக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு பின்னர் சரியாகிவிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் அனைத்துமே சரியாகிவிடும். மேலும் புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களது ஆலோசனை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகளால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். விருது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பைரவரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் கிடைக்கும். மனம் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக ஒரு பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அவர் நிச்சயமாக கொடுப்பார். போல் வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக கொண்ட ராசி தான் தனுசு ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து 5வது இடத்துல அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றம் அவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். மேலும் தொழிலுக்காக வங்கியில் கடன் பெறுவீங்க. சந்திர பகவானுடைய நகர்வு கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றமான பலன்களையே கொடுக்க போகுது. அதனால் கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். கொத்தனார், எலக்ட்ரிஷியன்கள் ஓய்வு இல்லாமல் உழைத்து நிறைய விதமான லாபத்தை பெறுவாங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டில் அமர போகிறாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு இருந்து வந்த இடையூறுகள் புத்திசாலித்தனமாக தகர்த்தேறிவீங்க. நுணுக்கத்தோடு வியாபாரத்தை நடத்தி அதில் வெற்றி பெறுவீங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதர மற்றும் சகோதரிகளின் உறவு அப்படிங்கிறது நல்ல முறையில் இருக்கும். சுக்கிர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வைத்திருப்பீங்க.
மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் ஆசைகளை மனம் கோணாமல் பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. இதனால் நீங்களும் சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துல அமர்றாரு. இதனால் ஆத்திரப்பட்டோ அவசரப்பட்டோ எந்த காரியமும் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான இழப்புகளை ஏற்படுத்திடும். அதனால் பார்த்து கவனமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து நிதானமாக செய்யுங்க. அவசரப்பட்டு செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் அமர போகிறாரு. இதனால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீங்க. மேலும் கேது பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றம் அவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதில் நிறைய விதமான லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வசதி அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அதனால் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். வழக்குகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சகோதரர்கள் வகையில் அனுகூலம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அலுவலகத்திற்கு உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை இந்த காலகட்டத்தில் அதிகமாக பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. சக பணியாட்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வாங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்து கொட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு மன நிறைவு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பாராத சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 23 மற்றும் 27. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும்.